அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஜாதகத்தில் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தேவதை, அதி தேவதை, பிரத்யேக தேவதைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதை வந்து மேப் பண்ணியிருக்காங்க. இந்த தேவதைகளை நம்ம வணங்கும் போது நமக்கு வந்து அந்த பிரச்சனைக்கு, அதாவது அந்த ராசி கட்டக்குரியோ அந்த கிரகத்துக்குரிய பிரச்சனைகளோ இல்லை நம்ம இஷ்ட தேவதை வழிபாடுன்னு செய்யறப்ப நமக்குரிய தெய்வத்தை அஸ்ட்ராலஜிக்கலாக தேர்ந்து வழிபாடு செய்யறப்ப வாழ்வு முழுதும் பாதுகாப்பு கிடைக்கும். அதே போல சில விஷயங்கள் நடக்கும். இதுக்கு யாருக்கு எந்த தேவதையை தேர்ந்தெடுக்குதுன்னு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த விதிமதி கேரி சீரீஸில் பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன், இந்த காம்பினேஷன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதை சொல்லிடலான்னு இருக்கேன். இது வந்து முழுக்க முழுக்க சித்தயோகி சிவதாசன் ரவியோட அவர்களின் சித்தயோகி அவர்களின் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட விஷயங்கள் மட்டுமே. ஓகே, இது என்னோட சொந்த கண்டுபிடிப்பு கிடையாது. சிலது வந்து சிலது மாறுபடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஐயா வசந்தன் ஐயா வேற மாதிரி சொல்லியிருப்பாரு, சார் வந்து சித்தயோகி அவர்கள் வேற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து ரெண்டுமே இவரும் ஒரு இமயம், அவரும் ஒரு இமயம் தான். ரெண்டுமே வந்து அன்கம்பேரபிள் பீப்புள். ஸோ இப்போ கிரக காம்பினேஷனுக்கான இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக போகும். ஸோ சின்ன விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு சனியை வந்து நம்ம ஜாதகத்தோட ஹீரோன்னு பார்க்குறோம். ஸோ மோஸ்ட்லி வந்து சனியோட காம்பினேஷன்ஸு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சனி சூரியன், சனி சூரியன் இது வந்து சனீஸ்வரன் நம்ம வழிபாடு செய்யலாம், ப்ளஸ் சரபேஸ்வரர் வழிபாடு செய்யலாம். சனி சந்திரன், சனி சந்திரன் சேர்ந்தா ஆண் கிரகம் பெண் கிரகம், இது இருக்கிற வீட்டை பொறுத்து மாறும். காளி வழிபாடு செய்யலாம். அடுத்தது சனி செவ்வாய், முருகன் பைரவர் வீரபத்திரர் சொல்லியிருக்காரு ஐயா சிவதாசன் அவர்கள். அடுத்ததாக சனி புதன் சத்யநாராயண சுவாமி சொல்லியிருக்காரு. சனி புதன் சேர்க்கைக்கு சத்யநாராயண சொல்லியிருக்காரு. இந்த காம்பினேஷன் வரப்ப சத்யநாராயண மூர்த்தியை வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. அடுத்தது சனி சுக்கிரன் லக்ஷ்மியை சொல்லியிருக்காரு, லக்ஷ்மி வழிபாடு. சனி சுக்கிரன், இந்த சனி வந்து சுக்கிரனையோ சுக்கிரன் வந்து சனியோ பார்த்தா கண்டிப்பா பண வரவு வரும். இது வந்து ஸோ சனி சுக்கிரன் மகாலட்சுமி வழிபாடு சொல்லியிருக்காரு. சனி குரு வந்து சாஸ்தா வழிபாடு சொல்லியிருக்காரு, தர்ம சாஸ்தாவோட வழிபாடு செய்ய சொல்லியிருக்காரு. சனியும் குருவும் சேர்ந்தா. சனி ராகு காலபைரவர் வழிபாடு பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்தது சனி கேது முனீஸ்வரர் வழிபாடு செய்ய சொல்லியிருக்காங்க, காவல் தெய்வம் முனீஸ்வரரோட வழிபாடு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சனி சூரியன் சந்திரன், இது வந்து அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. இப்போ இதை வந்து நம்ம சனியோட வீட்டில இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் சனியோட வீட்டில் சூரியன் சந்திரன், கும்பராசியில சூரியன் சந்திரன் சேர்ந்துருக்குன்னா அர்த்தநாரீஸ்வரர், அதுவும் சேலம்ல வருது. சேலம் வந்து என்கேவி சிஸ்டம் பிரகாரம் சேலம் கும்பராசிக்குரியது, திருச்செங்கோடு பக்கத்துல தான் வருது. ஸோ இது வந்து திருச்செங்கோட்டில் இருக்க அர்த்தநாரீஸ்வரர் போறப்ப பல மடங்கு நன்மைகள் நடக்கும். ஓகே, ஸோ சனி சூரியன் சந்திரன் அர்த்தநாரீஸ்வரர், சனி சூரியன் செவ்வாய் கார்த்திகேயன், அடுத்து சனி குரு புதன் சங்கரநாராயணன், சனி சூரியன் குரு தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சனி சூரியன் சுக்கிரன் காமேஸ்வரர் விஜயலட்சுமி, காமேஸ்வரர் விஜயலட்சுமி. சில இதுல சொல்ற செய்யப்பட்ட சில தேவதைகளுக்கு அதன வழிபாட்டு முறைகள் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது அப்படி இல்லைன்னா அந்த அதிதேவதைகளை வழிபாடு செய்வது நல்லது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் காமேஸ்வரன்றது கோயில் இருக்கு, பாண்டிச்சேரி பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு. விஜயலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு, விஜயலட்சுமின்றது குரு சுக்கிரனுக்கு சொல்லுவாங்க. ஸோ விஜயலட்சுமி வழிபாடு அஷ்டலட்சுமி கோயிலில் போய் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு மற்ற விஜயலட்சுமிங்கிற கோயில்கள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஸோ நான் வந்து கண்டுபிடித்து ஒவ்வொன்றும் டீட்டெயிலாக போடுறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் அந்தந்த கிரகங்களுக்குரிய பரிகார முறைகள், அதே மாதிரி 27 நட்சத்திரங்கள், விதியை வெல்லக்கூடிய 27 நட்சத்திரங்களின் வழிபாட்டு முறைகள், அந்த ராசிக்குரிய வழிபாட்டு முறைகள், அதே மாதிரி கிரகங்களுக்குரிய வழிபாட்டு முறைகள், இது தனித்தனியாக வீடியோ போடலான்னு இருக்கேன். ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம இது பார்க்கலாம். ஸோ சனி சூரியன் ராகு மிருத்யுஞ்சேஸ்வரர் மகேஸ்வரன் சரபேஸ்வரர் சொல்றாரு. மகேஸ்வரன் அப்படின்றது மகேஸ்வர முகூர்த்தம்னு ஒரு முகூர்த்தம் இருக்கு, அதுக்கான கோயில் இருக்கு, அது சிவவீர பராக்கிரமம்ன்ற நூல்ல இருக்கு. அந்த வழிபாடு எப்படி செய்யணுன்றது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் சொல்றேன். ஏன்னா சிவவீர பராக்கிரமம்ன்ற நூல் வந்து உங்களுக்கு அந்த நூல் கிடைக்கிறது கொஞ்சம் அரிதான விஷயம். அடுத்ததாக சனி சூரியன் கேது முனீஸ்வரன் வைத்தீஸ்வரன் யோகேஸ்வரன், வைத்தீஸ்வரனையும் சொல்றாரு சனி சூரியன் கேது, என்ன கேது வைத்திய கிரகன்றதுனால. அடுத்தது சனி சந்திரன் செவ்வாய் பத்ரகாளி பாலமுருகன், சனி சந்திரன் செவ்வாய் பத்ரகாளி பாலமுருகன், சனி சந்திரன் குரு பார்வதி, சனி சந்திரன் சுக்கிரன் காமாட்சி அன்னலட்சுமி. அடுத்ததாக சனி சந்திரன் ராகு துர்கை சாமுண்டி காளி. ஓகே, இதுல வந்து எனக்கு ஒரு சின்ன இது என்னன்னா, சாமுண்டி அப்படின்றது வந்து பூவனூர், மன்னார்குடி பக்கத்துல பூவனூர்ன்ற ஒரு கோயில்ல சாமுண்டேஸ்வரி இருக்கு. அங்க ஆக்சுவலா எலி கடிக்கெல்லாம் வந்திருப்பாங்க. ஸோ பூவனூர் சாமுண்டேஸ்வரி வரப்பிரசாதி பெற்றது. இது என்னோட பர்சனல் இதுல வந்து இந்த கேது சம்பந்தப்பட்ட ஒரு பாவத்துல கேது இருக்கிறப்ப ராகு கேதுகளுக்கு அந்த எந்த இடத்துல இருக்காங்களோ இப்போ கோச்சாரத்துலயும் இதுலயும் இருந்தா அவங்களோட கணக்கு வரும். ஸோ ஒரு ஒரு இடத்த இருந்தாங்கன்னா கேது வந்து அந்த இடத்த குறுக்கிடுவாரு, அந்த இடத்தோட பலன்களை குறுக்கிடுவாரு. அது நம்ம முக்கியமான பாகங்களுக்கு போறப்ப நமக்கு மிகப்பெரிய, அதனாலதான் கெட்ட இடத்த ஆறாம் இடம் அந்த மாதிரி எல்லாம் கேது இருக்கிறப்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஏன்னா ஆறாம் இடத்தை எதிரிகளையும் கடனையும் குறுக்கிட்டாருன்னா கடனை எல்லாம் போயிடும். ஸோ ராகு என்ன பண்ணுவார், அந்த இடத்தோட ஆசைகளை பெருக்குவார், பயங்கரமா பெருக்குவார். ஸோ இதுதான் ராகு கேதுக்களுக்கான மிக முக்கியமான ஒரு இதுவாக சொல்லப்படுது. அடுத்தது வந்து சனிச்சந்திரன் கேது யோகேஸ்வரி கணேசன், சனி சந்திரன் புதன் நரசிம்மர் ராமர் குமாரசுவாமி, சனி சந்திரன் குரு பழனி முருகன் சுவாமிநாதன். ஓகே, நம்ம வந்து சூரியன் செவ்வாய்க்கு சாமிநாதன் எடுப்போம், சுவாமிநாத சுவாமி சுவாமிமலை. அடுத்தது சனி சந்திரன் சுக்கிரன் வள்ளி முருகன் வீரலட்சுமி, சனி செவ்வாய் ராகு வீரபத்திரன்.
ஓகே, சனி செவ்வாய் கேது ஆஞ்சநேயர், சனி புதன் குரு கிருஷ்ணர், சனி புதன் சுக்ரன் லட்சுமி நாராயணர், சனி புதன் ராகு மகாவிஷ்ணு, சனி குரு சுக்கிரன் அனந்த நாராயணர், சனி குரு ராகு தனலட்சுமி, சனி குரு கேது சரபேஸ்வரர், சனி சுக்ரன் ராகு குரு தட்சிணாமூர்த்தி. இதுதான் வந்து குரு தட்சிணாமூர்த்தி அப்படின்றது. இதுல வந்து ஒரு 8 ரூபங்கள் இருக்கு. அது வந்து தனி வீடியோவா போடுறேன், அது எப்படின்றது. அதுக்கான கோயில்கள் ரொம்ப கஷ்டம், but I will put that. அடுத்ததாக சனி சுக்ரன் கேது மகாலட்சுமி, சனி சூரியன் புதன் யோகலட்சுமி, குரு சூரியன் புதன் தத்தாத்திரேயர். தமிழ்நாட்டில் தத்தாத்திரேயருக்கு கோயில்கள் ரெண்டே ரெண்டு கோயில்கள் தான் இருக்கு. ஒன்று சேந்தமங்கலம் இடத்துல நம்ம கும்பகோணம் பக்கத்துல ஒரு தத்தாத்திரேயர் டெம்பிள் இருக்கு. தத்தாத்திரேயர் உருவான இடம் சுசீந்திரம். அதுக்கு வந்து அவரோட பிசிக்கல் மூர்த்தியா நம்ம படங்கள்ல பாக்குற மாதிரி அவர் அங்க பார்க்க முடியாது. ஆனா சுசீந்திரம் வந்து மிகப்பெரிய ஒரு வரம் பெற்ற இடம். தனி வீடியோ வெயிட் பண்ணுங்க. அடுத்தது சுக்ரன் சந்திரன் கேது அபிராமி காமாட்சி ராஜராஜேஸ்வரி, சனி குரு சந்திரன் கேது சந்திரமௌலீஸ்வரர், சனி குரு சந்திரன் கேது 4 கிரகம் சொல்லியிருக்காரு. சனி செவ்வாய் ராகு திரிசூலி அம்மன், சூரியன் செவ்வாய் ராகு ருத்ரன். ஓகே, புதன் செவ்வாய் ராகு நரசிம்மர், புதன் செவ்வாய் ராகு நரசிம்மர். இது நீங்க வந்து புதன் செவ்வாய் ராகு நரசிம்மர், குரு செவ்வாய் ராகு மிருத்யுஞ்சன், சுக்கிரன் செவ்வாய் ராகு துர்க்கை, புதன் செவ்வாய் கேது ராமர், சூரியன் செவ்வாய் கேது முருகன். ஓகே, இது வந்து எப்படி இதை எடுக்கணும், இந்த காம்பினேஷன் எடுக்கணும்னா ஒரு தேவதையை தேர்ந்தெடுக்கிறப்ப அதோட நட்சத்திர காலையும் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும், அது என்ன காம்பினேஷன் வருதுன்னு பார்க்கணும். ஓகே, அடுத்ததாக அந்த ராசியில விழக்கூடிய பார்வை, இஷ்ட தேவதை நான் சொன்ன முறையில தேர்ந்தெடுக்கலாம். பட் ஐயாவோட இந்த வழிகாட்டுதலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிட்டு இதன் மூலியமா நம்மளால இஷ்ட தேவதைகளை ஈஸியாக தேர்ந்தெடுக்க முடியும். இது மாதிரி பல பதிவுகள், சாரி பல விஷயங்கள், பல தேவதைகள் அவர் சொல்லியிருக்காரு. இந்த இப்போ லிஸ்ட்ல சொன்ன தேவதைகள் அவர் சொல்லியிருக்காரு. நமக்கு இதுல சின்ன டிஃபரன்ஸ் வரும், என்கேவிக்கு அவருக்கு சின்ன டிஃபரன்ஸ் வரும். அது வந்து நம்ம ஒரு எதுவும் வந்து ஒரு கன்சல்டேஷன், ஒரு ஜாதக கன்சல்டேஷன் பார்த்து இல்லை ஒரு பிரசன்னம் பார்த்து இந்த தேவதையை நம்ம வழிபடுறோம், இது கரெக்டா, இந்த எனர்ஜி நமக்கு லைஃப் லாங் ஒர்க் பண்ணுமா? ஏன்னா இது எல்லாமே எனர்ஜிஸ். இது டவுட்டாக இருந்தால் முதல்ல இதுக்கு முதல்ல இருக்க இறைவன் கடவுளுக்கான டிஃப்ரென்ஸை பார்த்துருங்க. ஸோ நம்ம வந்து நமக்குள்ள செய்கிற பரிகாரம் தான் இந்த இறை வழிபாடு. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரமும் இதில் எடுத்துக்கணும். ஏன்னா விதி மதி கதி, ராசி நட்சத்திரம் கிரகம், இந்த மூணையும் எடுத்து தான் நம்ம வந்து ஒரு இஷ்ட தேவதையை தேர்ந்தெடுக்கணும். இது போன்ற பல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. இது போல பல வீடியோக்கள் வரும். நன்றி, வணக்கம்.